மைத்துனா, தலை வழி என்ன வச்சிருக்கேன், சாதம் வச்சிருக்கேன், கொஞ்சம் கறி குழம்பு வச்சிருக்கேன், சாப்பிடுங்களேன்.
அண்ணி நான் சுத்த சைவ அண்ணி, சாம்பார் போடுங்க.
மைத்துனா, கொஞ்சம் பாயசம் வச்சிருக்கேன், நல்லா தொட்டு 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 நக்கிறீங்களா?
எனக்கு ஸ்வீட் பிடிக்காது அண்ணி.
மைத்துனா, ரெண்டு லட்டு வச்சிருக்கேன், சாப்பிடுங்களே.
எனக்கு சாம் அண்ணி எனக்கு அப்பளம் வைங்க அண்ணி.
மைத்துனா, கொஞ்சம் ஊறுகாய் வச்சிருக்கேன், நல்லா தொட்டு நக்கிறீங்களா?
ரசம் போடுங்க அண்ணி.
மைத்துனா, ரெண்டு ஜிலேபி சாப்பிடுங்களேன்.
வேண்டாம் அண்ணி.
இளவரசா நோய் போட்டுக்கா.
டேய்
அட பாவி, அந்த நொய் இல்லடா அது.
அண்ணி வா போடுங்க அண்ணி.
ஏய் அறிவு, இளவரசர் சாப்பிட்டு எல்லாம் அரண்மனைக்கு அமைச்சு வைடா.
அண்ணி உங்களுடைய சமையல் அறு சுவையை கண்டான் அண்ணி.
என்ன மைத்துனா, உணவில் ஏதாவது குறை இருந்துச்சா?
முறையிட்டு பார்த்தால குறை என்பதை காண முடியாது.
பாயாசத்துல சக்கரை இருந்துச்சா?
நான் தான் ஸ்வீட் சாப்பிட மாட்டேன்னு சொல்லிட்டேன் அண்ணி.
ஊறுகால உப்பு இருந்துச்சா?
நான் தான் ஊறுகாய் வேண்டாம்னு சொல்லிட்டேன் அண்ணி.
அப்படியா?
உங்களுடைய சமையல் முறையிட்டு பார்த்தால குறை என்பதை காண முடியாது.
குறை என்பதே கிடையாது.
அறுசுவை உணவு என்று சொன்னால் நீங்கள் சமைத்து எனக்கு பரிமாறினீர் பார்த்தீரா, அதுதான் அறுசுவை உணவு.
ஆமா, உண்மைதான்.
நான் அளவு அளவுக்கு அதிகமாக சாப்பிட்டதுனால உறக்க வருகிறது. நான் உறங்க போறேன்
சரிங்க மைத்துனா, இங்க வாங்கல. எங்க போறீங்க?
அண்ணி. அரண்மனைக்கு சென்று உறங்க போகின்றேன்.
சைலண்ட் சைலண்ட். அரண்மனைக்கு போய் உறங்க போறீங்களா?
ஆமா
இருந்தாலும் அண்ணி நான் இருக்கேன். அண்ணி உட்கார, அண்ணி மடி மேல தலை வச்சு படுங்க பாப்போம்.
அண்ணி, நான் சின்ன குழந்தையாக இருக்கும் போது உங்கள் மடி மீது தலை வைத்து உறங்கியது அன்று. இப்பொழுது நான் வளர்ந்த வாலிபனாகிவிட்டேன். உன் மடியில் நான் தலை வைத்து உறங்கினால் பார்ப்பவர் உங்களை ஏளனமாக பேசுவார்கள் அண்ணி.
நாட்டு மக்களா, ஒரு தாய் தன்னுடைய குழந்தையை முன்னூறு நாட்கள் தன்னுடைய கருவறையில் வைத்துக் கொண்டிருக்கிறார்.
ஆமா,
குழந்தை பிறந்த பிறகு இருபது வருடங்கள் கழித்து அந்த தாய் குழந்தை குழந்தை தாயை பார்த்து என்ன கூப்பிடும்?
நாற்பது வயது ஆனால் பெற்றெடுத்த தாய் தாய் தானே அண்ணி.
அண்ணி என்பவர் யாருக்கு சமமானவங்க?
ஒரு பெற்றெடுத்த தாய்க்கு சமமாக நினைக்க வேண்டும்
அப்புறம் என்ன, ஒவ்வொரு நாட்டு மக்கள் வீட்லயும் அண்ணா அண்ணி இல்லையா, நாத்தனார் கிடையாதா, மைத்துனர் இல்லையா?
அண்ணி.
தலை வச்சு படுங்க வாங்க.
அண்ணி, உங்கள் மடி மடி மீது நான் தலை வைத்து உறங்க வேண்டும் என்றால் எனக்கு ஒரு பாட்டு பாடணும் அண்ணி. நீங்கள்
தாலாட்டு தானே பாடணும், தலை வச்சு படுங்க, பாடுற வாங்க. மைத்துனா, நான் சூடானே மோகினி கை தீண்டாதே மாங்கனி. சூடானே மோகினி கை தீண்டாதே மாங்கனி. வரையா மாப்பிள்ள வரையா, வரையா மாமனே வரையா, உன்னை கட்டி கொள்ள போறேன், உன்னை கட்டி கொள்ளத்தானே.
ஐயோ அண்ணி, நீங்க என் மேல கை வச்ச உடனே என் உடம்பு தடுத்தான்னு உதறு தண்ணி.
என்னாச்சு? தடுதன்னு உதிர்தா?
ஆமா,
நான் என்ன தூங்குறீங்க? தாலாட்டு மேல தட்டி தான் விட்டனே.
எனக்கு தாலாட்டு பாடின மாதிரி தெரியல அண்ணி.
வேற
எனக்கு ஒரு மாதிரியா இருக்கு அண்ணி.
என்ன மாதிரியா? சரி, உங்களுக்கு நான் தாலாட்டு பாடல, இங்க கீழே உட்காருங்களேன்.
எனக்கு உறக்கமே வரல அண்ணி.
ஏன்
அது என்னன்னே தெரியல, எனக்கு தடுத்தாட்டுன்னு உதறு தண்ணி.
மைத்துடா, உங்ககிட்ட ஒரு மூணு கேள்வி கேக்குறேன், சொல்றீங்களா?
ஏ தாராளமாக தாராளமா கேளுங்க.
உண்மையாவா சொல்றீங்க?
ம்,
மைத்துடா, நம்மளுடைய அரண்மனையில் ஒரு வெள்ளை குதிரை இருக்கும் அல்லவா?
உண்மைதான்.
அந்த வெள்ளை குதிரை யார் சவாரி செய்வாங்க?
அண்ணன் தான் சவாரி செய்வார்.
அப்படியா? அண்ணன் காடக போனவங்க அண்ணன் செத்து போயிட்டாருனா
அண்ணி, என்ன வார்த்தை உரைக்கின்றேன்? நான் சின்ன குழந்தையாக இருக்கும் போது என் தாய் தந்தை முகத்தை நான் பார்த்ததே கிடையாது. அன்று முதல் இன்று வரை என்னை தோல் மீது மார் மீது தூக்கி வளர்த்து படிக்க வைத்து பல வட்டங்களை பெறச் செய்தவர் என்னுடைய அண்ணன். ஒரு தந்தைக்கு சமமாக நினைக்கக்கூடியவன். உங்கள் நாவிலிருந்து பெறப்பட்ட வார்த்தை வரலாமா?
நெருப்புனா சுற்று போதா, தேன் அடிச்சுட்டு போதா? ஒரு வார்த்தைக்கு தானே சொன்னேன். சரி பயத்துடா, நம்ம அரண்மனையில் ஒரு வெள்ளை தட்டு இருக்கும் அல்லவா?
உண்மை.
அந்த வெள்ளை தட்டுல யாரு சாப்பிடுவாங்க?
அண்ணன் தான் சாப்பிடுவாரு.
காடக போனவங்க அண்ணா பாம்பு கடிச்சு செத்துட்டாருனா?
அண்ணி, என்ன வார்த்தை உரைக்கின்றார்? மீண்டும் பெறப்பட்ட வார்த்தை நீங்கள் உரைக்கலாமா?
சும்மா தானே சொன்னேன். சரி பயத்துடா, இருந்தாலும் நம்ம அரண்மனையில பந்தல் இருக்கும் அல்லவா? அந்த பந்தலில் யார் படுத்துருவாங்க?
ஆமா, நீங்களும் அண்ணனும் தான்.
அண்ணன் இல்லாதப்போ இருந்தாலும் கட்டி எடுத்து ஒரு முத்த தர முடியுமா?
நான் தான் படுத்து உறங்குவேன். என்னால தர முடியாது அண்ணி.
மைத்துனா, மைத்துனா, அழுத்த படிச்சு நீதான் உன் இடுப்பில் தொடுகிறேன், உதட கடிச்சு நீதான் என்ன உரும விடுகிறேன். அழகா போடு நீ போத்தி கரும்பு ஆடுனா நாங்க நீங்க தான் உள்ள சொல்லி போடுடா, பட்டி கச்சேரி காதோடு தான் கேக்குதா, தாளத்தை போடுங்கடா, பக்கம் வந்து நில்லுங்கடா, இளைய பக்கம் பாடி பாடுங்க.
இங்கு நடந்ததை அண்ணனுக்கு தெரிந்தால் உன்னுடைய நிலைமையை மாறிவிடி. இப்போது போய் எங்க அண்ணன் சொல்றாங்க.
மைத்துனா, கவலை வைக்க வேண்டாம். அயல்நாடு சென்று பட்டப்படிப்பு சிறப்பாக முடித்தீரே. அயல்நாட்டு கலாச்சாரத்தை வாழ்கின்றீரா? தமிழ்நாட்டு கலாச்சாரத்தை சோதனை பண்ணி பார்த்தேன். என்னோட ஆடைகள் அவிழ்ந்திருந்தாலும் சரி, அன்றைய வார்த்தை தவிர வேறு வார்த்தை இருக்கவில்லை. என்ன முதல்ல மன்னிச்சிடுங்க மைத்துனா.
அண்ணி, நீங்கள் தான் என்னை மன்னிக்க வேண்டும். அண்ணி, அயல்நாடு சென்ற மைத்திரன் மட்டும் படிப்பு படித்தான் பெண்கள் மீது காதல் கொண்டானா என்பது உங்களுக்கு சந்தேகம் ஏற்பட்டு விட்டது.
உண்மைதான் மைத்துனா,
மைத்திரன் அயல்நாடு சென்றவுடனே கெட்டு விடுவான் என்றும் உங்களுக்கு இருக்கிற அக்கறை கூட யாருக்குமே இருக்காது. அண்ணி, அண்ணி, அயல்நாடு
உண்மைதான் மைத்துனா. இருந்தாலும் இங்க நடந்த விஷயத்தை யாரும் சொல்ல மாட்டேன், சத்தியம் பண்ணி கொடு.
இதை போய் நான் யாருக்கிட்ட அண்ணி சொல்ல போறேன்?
சின்ன வயசுல ஒரே ஒரு முத்தம் கேட்டேன். நாட்டு மக்கள் அனைவரும் வீட்டுக்கு வந்து கதவு தட்டி எங்க அண்ணிகிட்ட முத்தம் கேட்டா என்ன அசிங்கப்படுத்துனீங்க. வளர்ந்திருக்கீங்களே தவிர இவ்வளவா வளர்ந்திருக்கீங்க. கொஞ்சம் யாருக்கிட்ட சொல்லப்பட சத்தியம் பண்ணி கொடுங்க.
என்னுடைய வார்த்தையில் உங்களுக்கு நம்பிக்கை பிறக்கவில்லை.
கொஞ்சம் நம்பிக்கை இல்லை, கண்டிப்பா நம்புறேன்.
சத்தியம் செய்தால் இங்கு நடந்ததை வேறு யாரிடத்திலும் நான் சொல்ல மாட்டேன். இதுவே சத்தியம்.